Hi friends, this Ahmed, welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக எங்க நிற்கிறோம்னாக்க வாசன் நகருக்கு பக்கத்தில் நிற்கிறோம். ரொம்ப ரஷ்ஷான ஏரியா இது. வாசன் நகர்ல, வாசன் நகருக்கு பக்கத்துல ஒரு 1000 சதுரடி இடத்துல 3 கடைகள் ஒரு வீடு கொண்ட கமர்ஷியல் பில்டிங் ஒன்று விலைக்கு வருது. மாசம் ஒரு 20,000 வாடகை வரக்கூடிய கமர்ஷியல் பில்டிங். இதோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா 70 லட்சம் சொல்றாங்க. 1000 சதுரடி இருக்கும். செக்யூரிட்டி ரீசனுக்காக நம்ம அந்த ஸ்பாட்டை காமிக்கல.
அந்த ஏரியாவோட அட்மாஸ்பியர் பார்த்துருவோம் வாங்க.
நீங்க விற்கணும்னு நினைக்கிற உங்களுடைய சொத்துக்களை எங்களுடைய Trichy property மூலமா இலவசமா விளம்பரம் செய்யறதுக்கும் அல்லது புதுசா சொத்துக்கள் வாங்குறதுக்கும் கீழே கொடுத்தது நம்மள எங்க எப்போ கான்டாக்ட் பண்ணலாம். இப்போ இதுதான் நம்ம அந்த ஏரியாவோட அட்மாஸ்பியர். ரொம்ப ரஷ்ஷான ஏரியா இது. இந்த ஏரியா ஃபுல்லாவே எல்லா ஃபெசிலிட்டியுமே இங்க இருக்கு. ஒரு விஐபி ஏரியா. வயலூர் ரோடுனாவே அது ஒரு விஐபி ஏரியா. இதுல என்னென்ன இருக்கும்னாக்க ஸ்கூலு, மருத்துவமனை, மால், இப்படி எல்லாமே பக்கத்து பக்கத்துல இருக்கும். ஸோ அதுல தான் இந்த கமர்ஷியல் பில்டிங் விலைக்கு வருது. திருச்சியில வாசன் வெளி, வாசன் சிட்டி, வாசன் நகர் எல்லாமே ஃபெமிலியரான ஏரியா. அந்த ஏரியால தான் நமக்கு இப்போ இந்த 1000 சதுரடி வருது கமர்ஷியல் காம்ப்ளெக்ஸ். அது 1 கோடி ரூபாய் கீழே கமர்ஷியல் காம்ப்ளெக்ஸ் வந்து அமையிறது ரொம்ப கஷ்டம். ஸோ இப்போ நமக்கு அது அமைஞ்சிருக்கு. 70 லட்சம் தான் சொல்றாங்க. கம்மியான விலை. விருப்பம் கான்டாக்ட் பண்ணுங்க. Thank you for Trichy property.